தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டலக்குழு கூட்டத்தில் அதிகளவு மக்கள் பணி நிறைவேற்றம் செய்யப்பட்டதாக மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தகவல் தெரிவித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டல குழு கூட்டம் அதன் தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் கூடியது. இதில் மக்களின் பல்வேறு அடிப்படை பிரச்சினைகள் குறித்து மாமன்ற உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்த ஜோசப் அண்ணாதுரை, இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஆதரவுடன் பல்வேறு பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும், தற்போதும் பல்லாவரம் பான்ஸ் மேம்பாலம் கீழ்ப்பகுதியில் பூங்காக்கள் உள்ளிட்ட பதினைந்து கோடிக்கான பணிகளுக்கு திட்டமிடப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு வார்டுகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடித்தண்ணீர் வருமாறு மாதிரி வார்டாக தேர்வு செய்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் பல்லாவரம் முழுவதும் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் முயற்சியால் பாதிப்படைந்த பாதாள சாக்கடை கழிவுநீர் குழாய்களை மாற்றிவிட்டு புதிய குழாய்கள் பதிக்கும் பணி நடைபெறுவதாகவும், இதனால் இந்த மழைக்காலத்தில் மழைநீர் தேங்காது என்றார். அப்போது அவர்லான் தனியார் நிறுவனம் மேற்கொண்ட குப்பைகள் அகற்றும் பணி சரிவர செய்யவில்லை என்றும், குப்பைகள் சரிவர அள்ளவில்லை, மக்கும் குப்பை மக்காத குப்பை என பிரித்து வாங்குவதும் இல்லை, கால்வாய் அடைப்பு எடுப்பதில்லை, அந்த நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு வேறு தகுதியான நபர்களுக்கு வழங்க வேண்டும் என மக்கள் சரமாரி புகார் தெரிவித்தனர். இதனால் அங்கு வந்த அவர்லான் மேலாளர் அகமது ரியாஸ் பல்வேறு சாக்குப்போக்குகளை தெரிவித்தார். அதனை ஏற்காத மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கடும் எச்சரிக்கை விடுத்த நிலையில் மாநகராட்சி ஆணையாளரிடம் புகார் செய்யப்படும் என்றார்.
நமது மண்டலத்தில் இங்கே உதவி மூன்று அலுவலகத்திற்கு உதவி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் திரு சங்கர் அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன். அதே போல் சுகாதார பிரிவிலே எஸ் சூழ்நிலையில் உள்ளோம் என்று நினைக்கிறேன். இந்த மூன்றாவது மாதம் ரெண்டு ஆண்டு காலம் முடித்து மூன்றாவது மாதத்திற்கு மூன்றாவது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த ரெண்டு வருடத்திலே நாம் என்னென்ன பணிகள் செய்தோம், அனைத்து பட்டியல்களும் என்னிடம் உள்ளது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஒரு சிலருக்கு சில கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். அதில் சிறப்பு நிதியிலிருந்து வந்த பணமாக இருந்தாலும் சரி, எல்லா வார்டுகளுக்கும் நாம் பிரித்து கொடுத்திருக்கிறோம். இப்போது கூட அங்கங்கே தேர்தல் அறிவிப்புக்கு வந்த பிறகு நாம் ஒர்க் ஆர்டர் வாங்கியிருந்தோம் என்றால் அந்த பணிகளை தொடர்ந்து செய்யலாம்.
யாரும் வேலை செய்யக்கூடாது என்று யாராவது வந்து சொன்னால் நீங்கள் சொல்லலாம். ஒர்க் ஆர்டர் வாங்கியிருந்தால் அவற்றை காட்டினால் எந்த பணிகளையும் நாம் தொடர்ந்து செய்யலாம், தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் என்னை கேட்கலாம், அல்லது உதவி செய்ய பொறியாளர், அப்படி இல்லைன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் உதவி ஆணையர் அவர்கள். தேர்தல் வந்து சந்திக்கப் போகிறோம். இந்த தேர்தலிலே பட்டியல் இல்லை என்றாலும் என்னிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கான பட்டியல் நான் மொத்தமாக என்னென்ன பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்ற பட்டியல் என்னிடம் இருக்கிறது. ஒரே நேரத்தில் ஐந்தாண்டு காலம் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஐந்தாண்டு காலத்திலே ரெண்டு ஆண்டு காலம் முடிந்திருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டு காலத்திலே பணிகள் நடந்திருக்கிறது. ஆரம்பத்தில் இன்னும் வேகமாக நடந்தது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தொய்வுகள் ஏற்படும். திரு சங்கர் அவர்கள் மீண்டும் இங்கே வந்த பிறகு மிக வேகமாக அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அதற்கேற்றாற்போல் மதிப்பீடுகள் தயார் செய்வதும் சிறப்பு நிதியை போய் பெறுவதிலுமாக அதிகமாக கவனம் செலுத்தி அந்த வகையிலே நமக்கு நிறைய பணங்களை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மிக சிறப்பாக அவருடைய பணிகள் பூங்காக்கள் தயார், அதற்கான சிறப்பு நிதி பெற்று அதற்கான டெண்டர்கள் டெண்டர் போயிட்டாங்க, அதற்கான மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு நமக்கு அது சாங்ஷன் ஆகிருக்கு. இப்போ அதே போல் வந்து பான்ஸ் கம்பெனி பிரிட்ஜு கீழே அது உள்ளதானே சார், இப்போ எந்த சைடு அந்த ஜிஎஸ்டி சாலையிலே அதற்கு ஒரு ஐம்பது லட்சம், ஆக மொத்தம் ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேம்பாலங்களுக்கு கீழே நமக்கு வந்து பூங்காக்கள் உருவாவதற்கான ஒரு அழகிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான ஒரு பணிகள் இப்போது இந்த தேர்தல் முடிந்த பிறகு நமக்கு நடைபெற உள்ளது. அதே போல் நமது மண்டலத்திற்கே வருகின்ற வெயில் காலத்திற்கு பயன்படும் வகையில் ரெண்டு லாரிகள், நமக்கு மெட்ரோ வாட்டர், அதற்கப்புறம் துவாட் போர்டு, அதற்கப்புறம் ஆர்ஓ வாட்டர் இருக்கிறது, நம்ம திரிசூலத்திலிருந்து வருகின்ற தண்ணீர், அதையும் தவிர்த்து சமீபத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்ட கடல்நீரை குடிநீராக்கும் திட்டம், இப்படி நான்கு வகைகளிலே நமக்கு தண்ணீர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ரெண்டு வார்டுகள் மாத்திரம் கீதா வந்தாச்சா, ரெண்டு வார்டுகள் மாத்திரம் twenty four bar seven, twenty four bar seven என்பது இருபத்தி நாலு மணி நேரம் குழா திறந்தா தண்ணி வரும். நமக்கு இது ஒரு திட்டம் வந்து ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக அந்த பணிகளுக்கான ஒரு விளக்க உரையை நம்ம கார்பரேஷனில் எங்களெல்லாம் கூப்பிட்டு அழைத்து காட்டினார்கள். அத்தகைய சூழ்நிலையிலே நம்மளுடைய மண்டலத்தை பொறுத்தவரை ரெண்டு வார்டுகளை மாடல் வார்டாக அந்த ரெண்டு வார்டை எடுத்துக்கிறார்கள். இருபத்தி ஆறு, இருபத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு வார்டுகளில் வந்து வேலை நடக்காது. சாலை வசதிகள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மற்ற கால்வாய் வசதிகளோ அல்லது சிறு சிறு பணிகளையோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் ஒரு வார்டு வந்து நம்ம மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் சொன்னேன், நம்ம மாண்புமிகு டி ஆர் பாலு அவர்கள் சொன்னேன், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கீதா அவர்கள், இப்பொழுது இருக்கிற இந்த நமக்கு நம்ம நம்ம நான் வந்து இளங்கோன் சார் இருக்கும்போதே இந்த ப்ரொபோசல் கொடுத்தேன், ஆனால் அப்போ நடைபெறவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த ப்ரொபோசல் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். ஆனால் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் வந்த மழை கால இந்த ஆண்டு மழை காலத்திலே சரி செய்யப்பட்டு விடுமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்குமே கலைச்செல்வி கன்னத்தில் கை வச்சாங்க. ஏனென்றால் பணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்க முடியும். எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணிகள், பாதாள சாக்கடை திட்ட பணிகள் இன்னைக்கு செய்து நாளைக்கு முடிக்கின்ற காரியம் அல்ல. குரோம்பேட்டை பகுதிக்கும் பல்லாவரம் பகுதிக்கும் அனைத்துமாக சேர்த்து எண்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு நம்ம இப்போ ஒரு நல்ல திட்டத்தை நமக்கு இப்பொழுது மதிப்பீடுகள் தயார் செய்து நமக்கு இப்போ வருகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. ஆக மொத்தம் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீர்கள் என்றால் எட்டு கோடி ரூபாய்க்கு பணிகள், மூணு கோடி எழுபது ரூபாய்க்கு பணிகள், ரெண்டு மூன்று கோடி ரூபாய்க்கு நம்ம பூங்காக்கள், பிரிட்ஜு நம்ம மேம்பாலத்துங்களுக்கு கீழே, அதுக்கப்புறம் எண்பத்தி ஆறு கோடி, இப்படி கிட்டத்தட்ட நாம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா நமக்கே வந்து ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபாய்க்கு நமக்கு வந்து ஒரு நல்ல பணிகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் தற்போது உருவாகியிருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டு காலத்திலே நாம் அதிகமான பணிகள் செய்திருந்தாலும் மீண்டும் இருக்கின்ற மூன்று ஆண்டு காலத்திலே மக்களுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வகையில் நம்ம எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டும். ஒழுங்கா செக்ரிகேஷனே பண்றது இல்லையா, அப்புறம் எங்க நீங்க என்னதான் பண்றது?
நீங்க இடமே கேட்க கூடாது.
இல்லை மேம்,
இடம் இல்ல. உங்களோட ஒர்க் வந்து up to segregation only then you should go to M C C level முடிக்கணும்.
Okay ma'am, கண்டிப்பா.
டென் பர்சன்ட்டுக்குள்ள வேணா நான் எங்களால் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ண முடியும். நீங்க அது ஒரு பாயிண்டா வைக்காதீங்க. வீடு இல்லாத பிரச்சனை இல்ல.
பத்து பர்சன்ட் தானா?
மேம், நம்ம கலெக்ட் பண்றதுல பிரச்சனை இல்லை மேடம், நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
கலெக்ட் பண்றதுல பிரச்சனை அதுதானே சொல்றாங்க.
இல்லை மேடம், அதுதான் கலெக்ட்.
மேடம், குப்பை வண்டி வர்றதுக்கு முன்னாடி ஒரு விசில் கூட அடிக்கிறது மேடம்.
ரைட்டா?
அப்புறம் எப்படி வெளியில வருவாங்க? எப்படி வருவாங்க? இப்ப நீங்க அதெல்லாம் பண்றீங்களா? ஒரு விசில் அடிச்சா தானே வெளியில வந்து குப்பையை கொடுப்பாங்க. அப்பதான் பிரிச்சு கொடுக்குறாங்களா என்னன்னு உங்களுக்கு தெரியும். எதுவுமே ப்ராப்பரா பண்றது இல்லை மேடம்.
விசில் இல்லை மேடம், ஒவ்வொரு வண்டியிலையும் பாட்டு அந்த இது ஒன்று சொல்லியிருந்தாங்க.
ஆ, ஒண்ணுமே விசில் அடிச்சாதான் வெளியே வருவாங்க அவங்கலாம்.
அது அது சொன்னமா அன்றைக்கி மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை.
ஆ,
இல்லை, இப்போ எல்லாமே இப்போ இப்போ கமிஷனர் மேடம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம்.
பாடுறதுனால குழந்தை மனப்பாடம் பண்ணி வச்சுருக்குது. அந்த பாட்டு வண்டி வந்தாலே குழந்தைங்க பாடும். நீங்கள் எத்தனை முறை அந்த மாதிரி பாட்டு போட்டுருக்கீங்க? சொல்லும் போது ஒரு வண்டியில் போடுறாங்க.
நீங்க விசில் அடிக்கிறது இல்ல, அதுக்கப்புறம் குப்பையை பிரிச்சு கொடுக்கணும்னு நீங்க சொல்றது இல்ல.
குப்பை.
குப்பையை பிரிச்சு கொடுங்கன்னா அவங்க பிரிச்சு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு மாசமா கரெக்டா தான் நடந்துட்டு இருக்கு மேடம். இவங்க ஃபாலோ பண்றது இல்ல.
See, this is a well educated area. இந்த ஏரியால வந்து it is a middle class area which is well educated. So அதனால நம்ம ஒரு தடவை சொன்னா டோர் டு போறோங்கிறது நீங்க அட்லீஸ்ட் டெய்லி பேசிஸ்ல இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொன்னா கூட அவங்க வைப்பாங்க. பட் விசில் கூட அடிக்கடி அவங்க எப்படி பண்ணுவாங்க?
பிரிச்சு வைக்க சொல்றீங்கல்ல, ஒரு நாள் வச்சிருக்கலாம், ரெண்டு நாள், ஒரு வாரம் எப்படி பிரிச்சு வச்சிருக்க முடியும்? ஒரு வாரம் பிரிச்சு வச்சிருக்க முடியும், நாத்தம் அடிக்கும்ல.
இன்னொன்று, இந்த காயாங்களை பக்கமே வண்டி நிறுத்திடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, வேஸ்ட் எல்லாம் போட்டு கொட்டிடுறாங்க. அவங்க தேவையான மட்டும் போய் வண்டி அங்கே நிறுத்திடுறாங்க.
இந்த கலைக்கேள்வி அவங்க வந்து காந்தி சிலை பின்னாடி பார்த்தா அப்படியே அந்த குப்பை ஃபுல்லா குப்பை கூடையா தான் இருக்குது. அந்த பக்கம் போய் நடந்து கூட போக முடியல. அவங்க பாவம் கவுன்சிலரு, அவங்க அந்த வார்டுல இருந்து வர்றவங்க எப்படி போவாங்க, எப்படி வருவாங்க?
அவங்க இடத்த வந்து கடக்கவே முடியாது. அவங்க இடத்த அந்த இடத்த
அந்த இடத்த ஒரு நாள் நடந்து அன்னைக்கு போற நடந்தே போக முடியல என்னால. எப்படி மக்கள் போவாங்க? நீங்க ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை உங்ககிட்ட சொல்லலாம், மொத்தமே குற்றச்சாட்டை தான் இருக்கு. ஒரு நாளைக்கு ஏழு டன் தான் அங்க போகணுமா?
இன்னைக்கு எங்க தெருவுக்கு இன்னைக்கு
ஏழு டன் தான் சார். மொத்தத்திலே ஆப்பூர் போக வேண்டியது ஏழு டன் தான். நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பணிகள் எதுவுமே எந்த கவுன்சிலருக்குமே திருப்தியே கிடையாது, யாருக்குமே இல்லை. இன்க்ளூடிங் எனக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் சரி, யாருக்குமே வந்து காவா தர்றது கிடையாது. அது சுத்தமா வந்து காவா தர்றது கிடையாது. அதே போல வந்து குப்பைகளை வந்து நீங்க பிரிச்சு கொடுக்கணும், நீங்க ஒரு காரணம் சொல்றீங்க. ஏன் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? நீங்க அந்த பணியை செய்யறது கிடையாது. பிரிச்சு கொடுத்தீங்கன்னா அப்ப நீங்க எதுக்காக எங்கள்கிட்ட போய் இடம் கேட்டுட்டு நீங்க பேசுறீங்க? நீங்க அதை பிரிச்சு நீங்க எடுத்துட்டு போய் ஏழு தானே ஆப்பூர்ல போய் கொடுத்து வர வேண்டியதானே? எல்லா கவுன்சிலரும் இப்ப ஏஞ்சி நின்றுவாங்க, இப்ப ஏஞ்சி நின்றுவாங்க. அதுதான் அது ஒண்ணுதான் இப்ப எங்களுக்கு இஷ்யூஸே, வேற ஒண்ணும் இல்லை. பாதாள சாக்கடை திட்டம் கூட நாங்க ஓரளவுக்கு அந்த பணிகளை வந்து அப்பப்போ வந்து நடத்திட்டு இருக்குது, முடிச்சு முடிச்சிடுறோம். குப்பையாலே இந்த காவா தட்டுறது தான் எங்களுக்கு இருக்க மிகப்பெரிய செலவு. கெட்ட பேர் வந்தா உங்களால் தான் எங்களுக்கு கெட்ட பேர் வரும், வேற கெட்ட பேரே கிடையாது.
மெயினா மதுராந்தகத்துல இருந்து ஆள் எடுத்து வராங்க. நாலு மணிக்கு அவங்க எழுந்திரிக்கிறாங்க. அவங்க நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க. அந்த நாலு மணிக்கு எழுந்திரிச்சு எட்டு வந்து எட்டு மணிக்கு இங்க கைது போறாங்க. பதினொன்று மணிக்கு ரிட்டர்ன் போயிடுறாங்க. கேட்டா நான் போற முதல்ல
நாலு மணிக்கு மதுராந்தகத்துல இருந்து வந்து எட்டு மணிக்கு கையெழுத்து போட்டு பதினோரு மணிக்கு போயிடுறாங்க கவுன்சில் குப்பைகள்.
இல்ல, அவங்க ஒர்க் பண்ணவே
நான் பார்த்தேன், ஒவ்வொருக்கும் அங்கங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
முதல்ல நான் மதுராந்தகத்துல இருந்து ஆள் இட்டு முதல்ல க்ளோஸ் பண்ணணும். இங்க இருக்கிற ரெடி பண்ணாதான் கரெக்டா வரும். அவங்க டூ ஓ கிளாக் ஒர்க் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபுல் ஆள் மதுராந்தகம் தான் வராங்க. அது ஒரு வண்டியில ஏற்றி வராங்க.
ஆனா வீடுகள்ல இருக்க குப்பையை ஃபர்ஸ்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல கரெக்டு தான் மேடம். அது ஃபோன் போட்டு பார்த்துட்டு இங்க செட்டு கேட்டிருக்கேன் மேடம். போட்டாங்கன்னா இங்க நாற்பது பேர் கேட்டு
எல்லாமே நாலு மணிக்கு.
இப்போ இல்ல இல்ல மேடம், கீழ்கட்டில நம்ம இடம் போட்டிருக்கோம் மேடம். அதுக்கு மேல அங்க நூத்தி அறுபது வருஷம் அங்க தங்கியிருக்காங்க.
இல்லை மேடம், கீழ்கட்டில் தங்கியிருக்காங்க. அது வந்து அந்த பகுதி மக்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்க- அங்கேயே குப்பைங்க போட்டு ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்காங்க.
என்ன நீங்க சொல்லிட்டு என்ன சொல்றீங்க? இப்ப எல்லா எல்லா கவுன்சிலர் இந்த பாருங்க, எல்லாம் ஏஞ்சி கொஞ்ச நேரம் உட்காருங்க. நீ வேறம்மா. எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏங்க காவா தருவதில் என்ன பிரச்சனை?
காலைல ஒருத்தன்
அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். ஒரு நிமிஷம் இருங்க.
சார், பதினாலு பேர், பதினாலு வார்டு இருக்கு சார். ஜோன் டூ மொத்தமே காவல் பன்னெண்டு பேர் தான் சார் கணக்கே கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு பேர் தான் சார் இருக்கு. நான் எஸ்சிக்கு நாலு பேர் நாலு பேர் நான் அப்படி கொடுத்துட்டு தான் சார் இருக்கு.
ஏன் சார்?
நான் சார் அவங்க ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
நீங்க அதை என்ன பண்ண போறீங்க? பதினாலு வார்டு சொல்றாங்க, நீங்க பன்னெண்டு பேர் தான் கொடுத்துருக்கீங்க.
பர்மனெண்ட் ஆள் நம்ம போட்டு செய்யணும். இப்போ இவரை ஏ டிவிஷன்ல பார்த்தா நாலு பேர் எக்ஸ்ட்ரா பர்மனெண்ட் ஆளை போட்டு காவல். நாங்க ஆள் குறைவா கம்மியா இருக்கிறதுனால இது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி செய்யறோம். ஏன்னா அவங்க நம்ம கிட்ட இருக்கிற ஆளை வச்சு காவல் ஏற்பாடு பண்றோம்.
ஆனா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு நாளைக்கு வந்து பதினாறு பேர் எனக்கு வரணும். ஆனா பதினாறு பேர்ல டெய்லி வந்து ஒன்பது பேர், பத்து பத்து பேர் வராங்க. அந்த அஞ்சு பேர் ஷார்டேஜ் வந்து ரிட்டர்ன் போடணும் இல்லையா? அவங்க அவங்க போட மாட்டாங்க. அந்த அஞ்சு பேர் ஏன் போட மாட்டாங்க? அந்த ஷார்டேஜ் ஆகிறதுனால எனக்கு ஏரியா கவர் ஆக மாட்டேங்குது.
நீங்க என்ன பண்ணீங்க? முதல் மாசம் பிரச்சனையா இருக்கா, ரெண்டாவது மாசம் சரியாயிடுன்னு சொன்னீங்கல்ல. இப்ப ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆக போகுது. நீங்க வந்து நீங்க என்ன பண்ணீங்க? என்ன டெவலப் பண்ணீங்க? என்ன நீங்க அந்த புகார்லாம் வந்து சரி பண்ணீங்க? என்ன பணிகள் செய்திருக்கீங்க? இப்ப அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் ஒரே புகாரா தான் இருக்குது. நீங்க வந்ததுல இருந்து இந்த ப- இந்த மா- இந்த மாநகராட்சி நகராட்சியா இருக்கும்போது இங்க இருக்கிற பணியாளர்கள் மிக சிறப்பா செய்தாங்க. அது போல ரெண்டு கான்ட்ராக்டர் கொடுத்துருந்தோம். ஒரு சீனிவாசா மேனேஜ்மெண்ட், இன்னொரு வந்து அந்த இவர் ஒருத்தர் அது ஒழுங்கா வேலை செய்தாங்க. எந்த புகாரும் எந்த கவுன்சிலர்ட்ட இருந்தும் எங்களுக்கு வரல. மொத்தமா நீங்க எடுத்தீங்க, நீங்க வந்து இதை டேக் ஓவர் பண்ணீங்க. மொத்த கெட்ட பேரு எல்லா கவுன்சிலருக்கும் இருக்குது. எப்படி சரி பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க இதை?
வார்டு இருபத்தொன்னு இருபத்தி நாலு பேர் நான் ஒர்க்கர்ஸ், பத்து பேர் தான் வராங்க.
அந்த ஏன் அந்த மாதிரி?
நான் வார்டு கூப்பிடுறேன், கூப்பிட்டு சேர்த்து
கொடுக்க மாட்டாங்க.
ஏன் அந்த மாதிரி பத்து பேர் வர்றாங்க?
இன்னைக்கு இன்னைக்கு டுவெண்ட்டி த்ரீ சார் அட்டண்டன்ஸ். எல்லாம் ஒரு ஒன் வீக் ஊருக்கு போயிருந்தாங்க. ஆந்திராவில் வந்து தான் செட்டில் கணக்கு ஊருக்கு போயிருந்தாங்க.
அது உங்க பிரச்சனை சார்.
மொத்தம் இப்போ இருபத்தஞ்சு
சார், அது உங்க பிரச்சனை. நீங்க ஆந்திராவுக்கு போறாங்க, ஊருக்கு போயிருக்காங்கன்றது ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் நீங்க பண்ணணும். அந்த ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் நீங்க பண்ணல அப்படின்னா நீங்க எதுக்காக கான்ட்ராக்ட் எடுத்தீங்க? நீங்க ஏன் வேலை செய்வீங்க? முடியாதுன்னு சொல்லிட்டு கார்பரேஷன் கமிஷனர் போய் சொல்லுங்க, முடியாதுன்னு எழுதி கொடுங்க. கவுன்சிலர் நாங்க பழைய அந்த ரெண்டு கான்ட்ராக்ட் கொடுத்து நாங்க வேலையை பார்த்துக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
டீசல் இல்லைன்னு வண்டி நிறுத்தி
அதே
போன போன வாரம் ஃபுல்லா டீசல் வண்டி நாலு வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சு.
ரெண்டு மூணு வண்டி நிறுத்திட்டாங்க.
சார் வந்தாரு, சார் கிட்ட எஸ்எஸ் சார் கிட்ட பேசினேன். அது
டீசல் இல்லாம வண்டி நிறுத்துறது என்ன யோசிக்கிறீங்க?
கேட்டா பேமெண்ட் வரல
அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணோம்.
அண்ணா, கேட்டா பேமெண்ட் வரல.
என்ன நாங்கள் தாம்பரம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.